24ஆம் தேதி திண்டுக்கல்ல சமூக சமத்துவ மாநாடு, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வெள்ளி விழா மாநாடு, தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய பட்டியலிட வெளியேற்ற மாநாடு, மூணு சேர்த்து நான் ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்ல மாநாடு வச்சிருக்கேன்.
ராமநாதபுரத்தில் ஜான் பாண்டியன் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறார்.
அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அனைத்து மாநிலத்திலையும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு அனைத்து மக்களிடத்திலும் நான் அழைப்புதல் கொடுத்து,
நீங்கள் போகிற எல்லா மாவட்டத்துலையும் உங்களுக்கு எந்த மாதிரி இது வரவேற்பு இருக்குது?
நீங்க பத்திரிகையை பார்த்துருப்பீங்களா? அவ்வளவு வரவேற்பு, சிறப்பான வரவேற்பு. 40 ஆண்டு 45 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி மகிழ்ச்சியா எழுச்சியா இருந்தாங்களோ அதே மாதிரி இப்பவும் இருக்காங்க. அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
இந்த மாநாட்டில் எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பண்ண போறோம்?
பட்டியல் வெளியேற்றம் முக்கியமானது.
ஹலோ ஹலோ,
பட்டியல் வெளியேற்றம்.
பட்டியல் வெளியேற்றம்.
தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து அரசாணை, தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கிடைச்சிட்டு, ஆனால் பட்டியல் வெளியேற்றம் என்பது முக்கியம் என்பது அனைத்து தேவேந்திர குல மக்களுடைய எண்ணம்.
ஜான் பாண்டியன் பத்திரிகையாளர் சந்திப்பு.
அதை பிரதிபலிக்கிற வகையில் அந்த மாநாடு அமையும்.
இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? அதை
சீர்குலைஞ்சிருக்கிறீங்க தான் பார்த்துருப்பீங்களா? உங்களுக்கு பத்திரிகை தெரியாதான் எனக்கு தெரிய போகுது.
நீங்க சொல்லணும்ல.
இல்லை, நாங்க சொல்றது வேற, பத்திரிகைக்கு எல்லாருக்கும் தெரியும். கொலைக்களமாக மாறிய இந்த அரசு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய மது போதை, கஞ்சால தான் கொலை நடக்கு. இந்த சமீபத்தில் ராம்நாட்டில் கூட ஒரு குழந்தைய கழுத்து அறுத்துருக்கான் பாருங்க. அவன் வந்து கழுத்துறது கஞ்சா போதையில தான் அறுத்துருக்கான், 2 வயசு குழந்தைய. அதனால அந்த கஞ்சா போதையில என்ன செய்யணும்னு தெரியாம அலைகிறாங்க. இந்த கஞ்சா போதையில தான் நிறைய கொலைகள் நடக்கும், கொலைக்களாக மாறி.
இது எதுக்காக இந்த அரசு தடுக்காம வேடிக்கை பார்க்குறாங்க?
அது முதலமைச்சர் தான் நீங்க கேட்கணும், ஏங்க தடுக்க மாட்டேங்கிறீங்க? நாங்களாம் பல திருப்பி சொல்லிட்டோம், முதலமைச்சர் கோரிக்கை வச்சுட்டோம்.
இல்லை, நீங்க தானே அதை கேட்கணும்.
நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம், முதலமைச்சர் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். அதை பத்தி திமுக அரசுல இருந்து யாருமே எந்த மந்திரிகளும் பதில் சொல்ல, முதலமைச்சர் பதில் சொல்லாது, அவங்க தான் பதில் சொல்லணும்.
இப்போ தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. இப்போ இது வரைக்கும் அவங்க அதை சரி பண்ணலைன்னா எப்படி சரி பண்ணுவாங்க?
அது வாய்ப்பு கம்மி தான், சரி பண்ணுவாங்கன்னா எனக்கு சொல்ல தெரியல, அது அவங்க தான் பண்ணணும். ஆனால் நிச்சயமா சொல்ல, இது வந்து ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு சுடுகாடா போய்கிட்டு இருக்கு, இதுதான் உண்மை. வளர்ச்சி
இதே நிலைமை நீடிச்சா தேர்தல்.
தேர்தல் காலகட்டத்தில் வந்து மக்கள் வந்து கூட்டணியை வச்சுதான் ஆட்சியை நிர்ணயம் பண்றாங்க. அது திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த கூட்டணி எது அமையுதோ அதனுடைய அடிப்படையில தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எங்க கூட்டணி வைக்குதோ அந்த கட்சி வெற்றி பெறும். வேற எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனால் இந்த விஜயோட அரசியல் என்ட்ரி அந்த எலெக்ஷன் எந்த மாதிரி பிரச்சனை நினைக்கிறீங்க?
இப்பதான் வந்திருக்கிறார், அவரை போய் இங்க பெருசா பேசிட்டு இருக்கீங்க. இந்த பத்திரிகையாளர்களுக்கு வேலையை இல்லை, நீங்க தான் பூஸ்ட் பண்ணி வளர்த்து விட்டு அந்த தூக்கி கீழே போட்டு மிதிப்பீங்க. அவர் வந்திருக்காரு, வரட்டுமே. எல்லாரும் ஜனநாயக நாட்டை யார் வேணாலும் வரலாம், அவன் வர வரட்டும், மக்கள் தான் முடிவு எடுப்பாங்க.
சார், இப்போ என்டிஏ கூட்டணி பலமாக இருக்கா எப்படி? ஏன்னா அதிமுகலையும் பாஜகட்டையும் சுமூகமான உறவு என்ற மாதிரியான ஒரு சொல்றாங்க.
அது எப்படி நீங்க உறவுலன்னு சொல்றீங்க? அண்ணா எடப்பாடி இருந்தா நாங்க நல்ல உறவுல இருக்குன்னு சொல்றாரா? அங்க வந்து பிஜேபியில இருக்கிற என்டிஏ இருக்கிற லீடர்ஸ் எல்லாமே நாங்க நல்ல உறவுல. பத்திரிகை எதுக்கு நீங்க குழப்பறீங்க? அவங்க நல்ல உறவுல இருக்குன்னு சொல்றீங்க, உறவு இல்லைன்னு நீங்க எப்படி முடிவு எடுக்கிறீங்க? நல்ல உறவை நல்ல உறவா பாருங்க.
அது அப்படி நீங்க தவறுதலா திரிச்சு சொல்லக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் நல்ல உறவுல இருக்குன்னு சொல்லி பல மேடைகள்ல பேசிட்டு இருக்காங்க. அது நீங்க பார்க்கத்தானே செய்றீங்க. அதனால உறவு நல்லதா இருக்கு.
இப்ப நீங்க அந்த கூட்டணியில தான் இருக்கீங்களா?
என்டிஏ அலையன்ஸ்ல இப்போ வரைக்கும் நான் என்டிஏ அலையன்ஸ் தான் இருக்கேன். எந்த மாதிரி நான் தான் சொல்றேன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த கால சூழ்நிலையை பொறுத்து எந்த அரசியல்ல பங்கு பெறணுங்கிறத நாங்க பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுப்போம்.
அந்த கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இந்திய காலகட்டத்தில் நான் இந்திய அலையன்ஸ் தான் இருக்கேன். எந்த மாற்று கருத்து. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த அணியில கூட்டணி வைக்குதோ அந்த அணி வச்சு
இருக்கு. குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டத்துல இன்னைக்கு கூட மீனவர் கூட்டங்கள்லாம் நடக்குது. தொடர்ச்சியா மத்தியில வந்து பாஜக அரசு தான் இருக்கு. அவங்க கோரிக்கை வைக்கிறதும் பாஜக தான் வைக்கிறாங்க. இது நிரந்தர தீர்வு எட்டப்படாம இருக்கு.
நிரந்தர தீர்வு எல்லை வரையறுக்கப்பட வேண்டும். கச்சத்தீவு மீண்டும் தமிழ்நாட்டிற்கு பெற்றுத்தர வேண்டும். இதுதான் முடிவு. எல்லை வரையறுக்கப்பட்டு, அதாவது மீன் பிடிக்க போகும்போது இந்த எல்லை இந்த எல்லை அங்கிருந்து கோடு போட்டு செவுரு கட்டி நிறுத்தலை. கொஞ்சம் மாறி போவோம், அவங்களும் இங்க மாறி வரலாம். அதை நம்ம கண்காணிக்க வேண்டியது நம்முடைய அரசுடைய கடமை. மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி. மத்திய அரசு மட்டுமே குற்றம் சொல்லக்கூடாது, மாநில அரசு கடமை. அப்படி தவறுலாம் இருந்தா அதை ஒருத்தருக்குள்ள பரிமாற்றத்தோடு அவர்களை விடுதலை செய்யணுமே தவிர கைது பண்ணுவது நாகரிகம் அல்ல என்பதுதான் என்னுடைய.
ஆனா இதுல தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய மத்திய அரசு தான்றதா மீனவர்களோட பிரதான கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இதுல தீர்வு காண வேண்டிய இடத்துல அவங்க தானே இருக்காங்க.
மத்திய அரசு தான் தீர்வு காணும். நானும் சொல்றேன், இந்த எல்லைன்னு வரையறுக்கப்பட்டு நீங்க தாண்டி போறீங்க, கைது பண்ணிடுறாங்க. அந்த கைது பண்ணக்கூடாது. அதை வந்து மனிதாபிமானமா தெரியாம வர்றவனை போய் கைது பண்ணி உள்ள வைக்கிறது வந்து நாகரிகம் இல்லைல்ல. அதை மத்திய அரசு சரி மாநில அரசு சரி கோரிக்கை வச்சு அவங்க வெளியில விடுதலை பண்ணணும்ல. அவங்களாம் பாமர அன்றாட மீன்பிடி தொழில் செய்து வளர்ச்சி அடைகிறவங்களை போய் இப்போ அடிக்கடி சிறையில பிடிச்சி போட்டா அவருடைய குடும்ப வாழ்வாதாரம் என்ன ஆகும்ன்றதை நம்ம யோசிக்கணும். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் சிறையில இருக்காங்க. அநியாயமான பொய் வழக்கும் போடுறாங்க. மீன் பிடிச்சதுனாலதான் எல்லை தாண்டாங்கிற வழக்கு இல்லை. அங்க போனதே ஓட்டை பிடிக்கிறாங்க, எல்லாம் பிடிக்கிறாங்க, அடிச்சு உள்ள போட்டு அங்க ஒரு குற்றம் கேஸ் போட்டு கொடுமைப்படுறாங்க. இது மத்திய அரசு கண்காணிக்கணும், அதே மாதிரி மாநில அரசு கண்காணிக்கணும்.
CV Shanmugam மேல இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு 10 லட்ச ரூபா அபராதம் விதிச்சிருக்கு.
சீக்கிரம் வைங்க சாமி.
அந்த மாதிரி நீங்க வந்து உங்க காலத்துல இருக்கும்போது இந்த மாதிரி பேர் வச்சாங்க. இது எப்படி
இல்ல உச்ச நீதிமன்றம் எந்த கருத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு 10 லட்சம் தண்டனை கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. யார் தவறு செய்தாலும் தண்டனைக்குரியவர்கள் தானே. அதுதான் நீதிமன்றம் தான் முடிவெடுக்குது. அதுதான், அது யாரா இருந்தாலும் சரிதானே, தப்பு இல்லையா?
சமீப நாட்கள்ல நடக்கிற குற்றச்சம்பவங்கள் எதிரொலியா போலீசார் வந்து பெருசா பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு குற்றச்சாட்டு இருந்ததுல இப்போ வந்து போலீசார் கைகள் கட்டப்பட்ட மாதிரியான ஒரு சூழல். போலீசாருமே
போலீஸை கையும் கட்டல காலையும் கட்டல, போலீஸை நல்லா திறந்து விட்டாங்க. இந்த ஆட்சி வந்தாலே திமுக ஆட்சி வந்தாலே போலீஸை கையை அவுத்து விட்டுருவாங்க. அவங்க தன்னிச்சையா ஆட்டம் போடுறாங்க. இந்த சமீபத்தில் நடந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கொலை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சப் இன்ஸ்பெக்டர் கொலை வந்து தவறு தான். கொலை யார் செஞ்சாலும் தவறு, கொடூரமான கொலை தான். அதுக்காக வேண்டி உடனே எடுத்து நான் நைட் 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு காலைல கொண்டு போய் சொல்றீங்களா? அதுல என்ன நியாயம் இருக்கு? சட்டம் எங்க இருக்கு?
அப்ப சட்டத்தை மதிக்காத யாரு? போலீஸா மக்களா?
அதுக்காக இப்போ வந்து கைது செஞ்சு வண்டியில கொண்டு போற குற்றவாளிகள் கூட காவலர்களை தாக்குற மாதிரியான காட்சிகள் இருக்குல்ல
அதுக்கு அவங்க தான் காரணம். அவங்களே கஞ்சா வாங்கிட்டு வந்து கொடு, சீர்குலைஞ்சு போச்சு, சீர்குலைஞ்சு போச்சு.
சட்டம் ஒழுங்கு செல்லாம
ஏன்னு இப்ப கைதிகளை கொண்டு போகும்போது ரெண்டு பேரும் சண்டை போடுறான். அவனுக்கு நீ தான் கஞ்சா கொடுக்குற, கொடுக்க மாட்டேன்னு சண்டை போடுறான். இதான் நடந்திருக்கு.
இப்போ சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சதுக்கு காரணம் அந்த அரசு தானே.
ஆமா, அரசு தான் காரணம்.
அப்போ அந்த அரசு மேலே தான் குற்றச்சாட்டு.
காவல்துறையை கையெழுத்து விட்டாங்க. பொய் வழக்கு நிறைய போடுறாங்க, புட்ட கேஸ் நிறைய போடுறாங்க, கொலைக்களமா மாறிச்சு. கஞ்சா குடிக்கிறவனையும் கஞ்சா விற்கிறவனையும் பிடிச்சா அந்த ஆணி வேற பிடிக்கிறவன யாரு கொண்டு கொடுக்குறா, எங்க இருந்து முளைக்குது, அதை பிடிக்கல. இது வரைக்கும் கஞ்சா வித்தவனை பிடிச்சாங்க, கஞ்சா குடிச்சவனை பிடிச்சிருக்கீங்க. அப்ப ஆணிவர் யாரு? அதுக்கு யார் மூலாதாரம் போடுறாங்க? அவனை அரசு பண்ண முடியல. இது வரைக்கும் அரசு செய்யவே இல்லையே.
சார். இப்போ திருமாவளவன் வந்து எம்ஜிஆர் வந்து பார்ப்பனியத்துக்கு அடி வகுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா குறித்து பேசுனது வந்து கடுமையான சர்ச்சையா இருக்கு.
விளம்பரத்திற்காக பேசுகிறத பற்றி நான் கருத்து சொல்ல விரும்புகிறேன்.
அதை பற்றி.
விளம்பரத்துக்காக நிறைய பேர் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வேண்டி ஒரு கான்ட்ரவர்ஸான ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணதான் உங்க மீடியாவிலையும் பப்ளிக்லையும் பேப்பர்லையும் வரும். நிறைய தலைவர்கள் அவரை மட்டும் சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்காங்க. அதில் அவர் இருக்கலாம் நான் கருதுறேன். எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லாம் குறை சொல்றவங்க வந்து அது சரியான முகாந்திரம்.
எதிர்காலத்துல டாக்டர் கிருஷ்ணசாமியோட சேர்ந்து பயணிக்கிற மாதிரி ஏற்பாடுகள் இருக்குமா?
கூட்டணியின் தர்மத்தின் பொறுத்த மட்டும் யார் வேணாலும் யாரோடையும் சேரலாம். அந்த தலைமை எடுக்கிற முடிவு, அது சேர்க்கிறது சேர்க்கலாம் அவருடைய முடிவு. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கூட்டணி யார் வருகிறார் போவார் என்பதை பற்றி நாங்கள் எந்த அணியில் கூட்டணி இருக்கிறோமோ அந்த அணி வெற்றி பெறும்.